டெல்லியில இருக்க மாணவர்களோட பேசுறாரு. அப்ப சொல்றாரு, இந்த உலகத்திலேயே மிக தொன்மையான மொழி வந்து தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழி இருக்கிற இந்த இந்திய தேசத்துல நம்ம இருக்கிறோன்றதை நம்ம எல்லாம் பெருமைப்படணும். எவ்வளவு நூத்துக்கணக்கான இதுல வந்து மொழிபெயர்த்திருக்கிறாரு. போற இடங்கள்ல திருக்குறள் படம் இது பண்றாரு. இப்ப கூட ராமாயணத்தை மொழிபெயர்த்திருக்கிறாரு. அம்பேத்கரை காங்கிரஸ் முழுக்க முழுக்க புறக்கணிச்சிச்சு. ஆனா அம்பேத்கர் அவர்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளோத்தையும் வந்து செஞ்சது பாஜக. ஆனா இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, நடுக்கடல்ல போய் நட்டமா நான் 80 கோடிக்கு செலவு வைப்பேன்பாங்க. ஆனா ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இன்டர்நெட்டுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு இங்கிட்ட 1.5 கோடி ரூபாய் பணம் இருக்காது. இவங்க எல்லாம் தமிழை வச்சு வயிறு வளர்க்குறவங்க. ஆனா அவங்க தமிழுக்கு உண்மையாலுமே தொண்டு செய்யறவங்க, தமிழை வந்து புகழ்றவங்க பாஜக தலைவர்கள் தான். நீங்க எந்த லட்சணமா ஆட்சி நடத்துறீங்கன்றத பொதுமக்கள்கிட்ட போய் கேளுங்க. உங்க நிர்வாகிகளை நீங்களே தான் அந்த ஐடி விங்லாம் வச்சிருக்கீங்களா, திமுக ஐடி விங்களா, மைக்கை கொடுத்து அனுப்புங்க தெருவுக்குள்ள. முதல்வரோட தொகுதிக்குள்ள போங்க, கொளத்தூர்ல மைக் எடுத்துட்டு போயிட்டு ஆட்சி எப்படி நடக்குதுன்னு கேளுங்க. மைக்கே ரிப்பேர் ஆகிற அளவுக்கு காரித்து போவாங்க மக்கள். இப்போ ஒரு மூதாட்டி இந்த விருகம்பாக்கத்துல முதல்வர் அவர்களோட போஸ்டரை பார்த்துட்டு அந்த அம்மா அவ்வளவு ஆங்காரம், பாவம் அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்களோ தெரியலங்க. அந்த அம்மாவை பாருங்க, அப்படியே கோவமா ஆங்காரமா அது காலில் கிடக்குற செருப்பை கழட்டி கழட்டி அடிக்கிறாங்க, மண் எடுத்து அடிக்கிறாங்க. அடுத்து அந்த பாட்டி அப்படி அடிக்கிறதோ ஒரு பையன் வீடியோ எடுத்திருக்காப்ல, பசங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அனுப்ப, அது அப்படியே வைரல் ஆகி சோசியல் மீடியால வந்துருச்சு. இங்க இருந்து சென்னை போலீஸ் கன்னியாகுமரிக்கு போய் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு வருது. கே நேரு அவர்களோட தம்பியவே கொடூரமா கொலை பண்ணாங்க திருச்சியில. இப்ப வரைக்கும் அந்த கொலைகாரனை கண்டுபிடிக்க முடியல. இன்னும் சொல்ல போனா ஜான் ரவி அப்படிங்கிறவர் வந்து ஒரு பதிவு போட்டாருன்னு எது குஜராத்ல போய் கைது பண்ணிட்டு வராங்க. காவல்துறையை வந்து நீங்க முழுக்க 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 ஆகாத ஒரு வேலைக்கும் உங்களோட அடியாள் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. திமுக திட்டுறானா, ஆட்சியை திட்டுறானா, அப்போ இப்படி அவனை போய் தூக்கிட்டு வா. பாசிச திமுக முழுக்க முழுக்க பாசிசம். என்னை பத்தி எவனும் தப்பா பேசிடக்கூடாது. ஆட்சியில அநியாயம் நடக்குதா, ஆமா நடக்கும் தான், நீ வாயை மூடிட்டு போ, ஓட்டுக்கு காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டி இல்ல, வாயை மூடிட்டு போ.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Sumathi Megavarnam அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 117வது மன் கி பாத் நிகழ்ச்சியில உலகத்தின் தொன்மையான மொழி அது தமிழ் மொழி, இதை நினைத்து ஒவ்வொரு இந்தியரும் பெருமை கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் எப்பவுமே சொல்றது தானுங்க. ஐநா சபையில கூட போயிட்டு தமிழை புகழ்ந்து பேசுவாரு. இவங்க எல்லாம் கூட சொல்லுவாங்க ஓட்டுக்காக பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சமாவது காமன் சென்ஸோட யோசிச்சா தெரியுங்க. எலெக்ஷன் டயத்துல மட்டும் அவர் சொல்றது கிடையாது, எல்லா நேரமும் சொல்றாரு. இன்னொன்னு ஓட்டுக்காக சொல்றாருன்னா தமிழ்நாட்டுல வந்து தமிழ் போன்ற ஒரு மொழி உண்டானா சரி தமிழ்நாட்டுல ஓட்டு வாங்குறதா சொல்லலாம். அவர் வந்து தெலுங்கானாவுக்கு போனாலும் சரி, கர்நாடகாவுக்கு போனாலும் சரி, குஜராத்லயே பேசினாலும் சரி, குஜராத் அவரோட தாய்மொழி, அவருக்கு பிறந்த ஊரு. அப்ப குஜராத்தி கேட்க மாட்டாங்களா, ஐயோ நம்ம மொழியை பத்தி நீ பேசாம நீ என்ன தமிழ் மொழி தமிழ் மொழின்னு பேசிட்டு இருக்கேன்னு. அவர் எங்க போனாலும் குஜராத்ல பேசினாலும் சரி, டெல்லியில பேசினாலும் சரி, டெல்லியில இருக்க மாணவர்களோட பேசுறாரு. அப்ப சொல்றாரு, இந்த உலகத்திலேயே மிக தொன்மையான மொழி வந்து தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழி இருக்கிற இந்த இந்திய தேசத்துல நம்ம இருக்கிறோன்றதை நம்ம எல்லாம் பெருமைப்படணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. எல்லா இடங்கள்லயும் வந்து தமிழ் மொழியை பெருமைப்படுத்துறாரு. திருக்குறள்ல எவ்வளவு நூத்துக்கணக்கான இதுல வந்து மொழிபெயர்த்திருக்கிறாரு. போற இடங்கள்ல திருக்குறள் படம் இது பண்றாரு. இப்ப கூட ராமாயணத்தை மொழிபெயர்த்திருக்கிறாரு. அது மாதிரி அவர் எண்ணற்ற விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாருங்க. அவரை பொறுத்த வரைக்கும் உண்மையா உண்மையான ஏத்துக்குவாங்க. அதுதான் பிஜேபியை பொறுத்த வரைக்கும். இங்க வந்து வெட்டு கௌரவம், நீ ஆமான்னு சொன்னீங்கன்னா நான் இல்ல, நான் ஆமா இல்லைன்னு சொன்னீங்கன்னா நான் ஆமா அப்படின்ற ஒரு இந்த புரட்டு அரசியலும் வீம்புக்கு பண்ற அரசியலும் அங்க கிடையாது. இந்தியாலே உண்மையாலுமே தொன்மையான மொழி தமிழ் மொழி, அதை ஏத்துக்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆமா, உண்மையாலுமே பட்டியலின மக்களுக்கான ஒரு ஆகச்சிறந்த தலைவர் அம்பேத்கர், அதை ஏத்துக்கிறதுல எங்களுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. அம்பேத்கரை காங்கிரஸ் முழுக்க முழுக்க புறக்கணிச்சிச்சு. ஆனா அம்பேத்கர் அவர்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளோத்தையும் வந்து செஞ்சது பாஜக. அதே போல சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து காங்கிரஸ் ஒரு ஆட்சியில இருந்தாரு. ஆனா காங்கிரஸ் அவருக்கு எந்த சிறப்பும் செய்யல. பிஜேபி தான் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கு அவ்வளவு பெரிய சிறப்பை செஞ்சு இன்னைக்கு அவ்வளவு பெரிய ரெக்கார்டு அந்த சிலையை, அந்த சிலைக்கு கூட இவங்க எல்லாம் அந்த கொத்தடிமைங்களா என்ன தெரியுமா கத்துனாங்க, கும்பி எரியுது, குடல் கருகுது, இங்க சோத்துக்கே வழி இல்ல, உங்களுக்கு சிலை தேவையா, இந்த மாதிரி எல்லாம் பில்டப் கொடுத்தாங்க. ஆனா இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, நடுக்கடல்ல போய் நட்டமா நான் 80 கோடிக்கு செலவு வைப்பேன்பாங்க. ஆனா ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இன்டர்நெட்டுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு இங்கிட்ட 1.5 கோடி ரூபாய் பணம் இருக்காது. ஆனா இங்க இருந்து 8 கோடி ரூபாய் தூக்கிட்டு போய் கேரளால பெரியாருக்கு வந்து நினைவகம் கட்டுவாங்க, நூலகம் கட்டுவாங்க. ஆனா இவங்க அடுத்தவங்களை பத்தி கேள்வி கேட்பாங்க, சோத்துக்கே வழி இல்ல உனக்கு ராக்கெட் தேவையா, சோத்துக்கே வழி இல்ல உனக்கு 3000 கோடிக்கு சிலை தேவையா அப்படிலாம். அது மாதிரி பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எது உண்மையோ எது தொன்மையோ அதை வந்து புகழ்றதுலயோ பாராட்டுறதுலயோ அங்கீகாரம் கொடுக்கறதுலயோ எந்த விதமான தயக்கமும் அவங்களுக்கு கிடையாது. அதை வந்து நாங்க தெளிவா எப்பவுமே அந்த பிஜேபி லீடர்ஸ் வந்து அதை தெளிவா எங்களோட தலைவர்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுலயும் மோடி அவர்கள் இன்னும் ஒரு படி மேல போய் நான் தமிழனா பொறக்கலன்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்றதே சொல்றாரு. நான் ஒரு தமிழனா பொறக்கலன்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன், தமிழ் மொழி நான் தெரியலன்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த பெருமை எவ்வளவு பேத்துக்கு வரும்? நீங்க அப்ப இவர் வந்து குஜராத்ல தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வர்றாரு, அந்த மக்களை புகழ்ந்து பேசுவாங்களா, ஓட்டே போடாத தமிழ் மக்களை பார்த்து சொல்லுவாங்களா? அப்ப கேட்டா அது ஓட்டுக்கு அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு இப்படி இவ்வளவுதாங்க, இவங்களோட அறிவு இவ்வளவுதான். அதாவது கண்ணே தெரியாத ஒருத்தர் வந்து ராஜ பார்வை பாரு அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இவங்களால திங்க் பண்ணவே முடியாது. இவங்களோட லெவல் இவ்வளவுதான், அதுக்கு மேல முடியாது. இன்னைக்கு மோடி அவர்கள் வந்து ஒரு உலக தலைவர், உலக தலைவர்களே டாப்ல இருக்காரு. அப்ப இன்னைக்கு ஒரு ஜியோ பாலிடிக்ஸ்ல எந்த பிரச்சனை எதுனாலும் மோடி அவர்களை கன்சல்ட் பண்ணணும், மோடி அவர்களோட கன்சல்ட் கேட்கணும், இந்தியாவோட இது வேணும் அப்படின்னு எடுக்கிற அளவுக்கு ஒரு முக்கியமான இடத்துல இன்னைக்கு இந்தியாவை கொண்டாந்து வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு அவர் ஆகச்சிறந்த அவர் ஒரு அறிவாளியா இருக்காரு, அறிவுஜீவியா இருக்கிறாரு, எல்லாத்துலயும் அவர் தேர்ந்தவரா இருக்காரு. அப்படி இருக்கப்ப அவர் தமிழ் மொழியை வந்து உண்மையாலுமே தமிழ், நம்ம தமிழ் மொழி வந்து தேமதுர தமிழ் ஓசைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தேனை விட இனிமையானது, அது அவ்வளவு தொன்மையானது. அதை ஏத்து புகழ்றதுல பாஜக தலைவர்களுக்கு என்னைக்குமே யாருமே நிகர் கிடையாது. இவங்க எல்லாம் தமிழை வச்சு வயிறு வளர்க்குறவங்க. ஆனா அவங்க தமிழுக்கு உண்மையாலுமே தொண்டு செய்யறவங்க, தமிழை வந்து புகழ்றவங்க பாஜக தலைவர்கள் தான்.
திமுக அமைச்சர் கே நேரு சொல்கிறார், திமுகவை ஒழித்து கட்ட வேண்டும்னு சிலர் கங்கணம் கட்டி கொண்டிருப்பவர்களின் சதி திட்டம் நிறைவேறாது, மீண்டும் முதல்வராக ஸ்டாலின் அவர்களே வருவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
என்னங்க பெரிய சதி திட்டம்? நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்துனீங்கன்னா மக்கள் தன்னால உங்களுக்கு ஓட்டு போட போறாங்க. நீங்க எந்த லட்சணமா ஆட்சி நடத்துறீங்கன்றத பொதுமக்கள்கிட்ட போய் கேளுங்க. உங்க நிர்வாகிகளை நீங்களே தான் அந்த ஐடி விங்லாம் வச்சிருக்கீங்களா, திமுக ஐடி விங்களா, மைக்கை கொடுத்து அனுப்புங்க தெருவுக்குள்ள, முதல்வரோட தொகுதிக்குள்ள போங்க, கொளத்தூர்ல மைக் எடுத்துட்டு போயிட்டு ஆட்சி எப்படி நடக்குதுன்னு கேளுங்க. மைக்கே ரிப்பேர் ஆகிற அளவுக்கு காரி துப்புவாங்க மக்கள். அந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு மூதாட்டி இந்த விருகம்பாக்கத்துல முதல்வர் அவர்களோட போஸ்டரை பார்த்துட்டு அந்த அம்மா அவ்வளவு ஆங்காரம், பாவம் அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்களோ தெரியலங்க. அந்த அம்மாவை பாருங்க, அப்படியே கோவமா ஆங்காரமா அது காலில் கிடக்குற செருப்பை கழட்டி கழட்டி அடிக்கிறாங்க, மண் எடுத்து அடிக்கிறாங்க.
ஒரு முதல்வர், தமிழக முதல்வரை அப்படி செய்யக்கூடாது, அது தப்புதான். ஆனா அந்த மூதாட்டி எதுக்குனால பாதிக்கப்பட்டாங்க அதை யோசிக்கணும்ல நீங்க. அந்த அம்மா எந்த கட்சியும் சேர்ந்தவங்களும் கிடையாது. அவங்கள பார்த்தா தெரியும், அவங்க ரொம்ப எளிமையா அவங்க எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. அவங்க ஒரு சாதாரணமா ரோட்ல போயிட்டு இருக்கவங்க அந்த ஒரு கோவத்தோட வெளிப்பாட்டுல அதை செய்யறாங்க. நீங்க உண்மையாலுமே ஆட்சி நடத்துறவங்களா இருந்தா என்ன பண்ணணும்னா, எதனால அந்த பாட்டி அப்படி செஞ்சுச்சு, அதுக்கு என்ன பிரச்சனை, இல்ல நம்ம கட்சிக்காரன் ஏதோ அதுக்கு பிரச்சனை பண்ணிட்டானா என்ன அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா நீங்க உண்மையாலுமே நல்ல ஆட்சி கொடுக்குறவங்கன்னு அர்த்தம். நீங்க என்ன பண்றீங்க, அங்க ஏரியால இருக்க அவர் எம்எல்ஏ பிரபாகர் ராஜா என்ன பண்றாரு, அந்த பாட்டி மேல ஒரு வழக்கு, அடுத்து அந்த பாட்டி அப்படி அடிக்கிறதோ ஒரு பையன் வீடியோ எடுத்திருக்காப்புல, ஒரு பிரதீஷ் அப்படின்ற ஒரு பையன், அந்த பையனுக்கு ஒரு 24 வயசு ஏதோ அந்த பையன் வீடியோ எடுத்திருக்கு. வீடியோ எடுத்து அந்த பையன் அதை ஒரு பசங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அனுப்ப அது அப்படியே வைரல் ஆகி சோசியல் மீடியால வந்துருச்சு. காவல்துறை அந்த பையன் கன்னியாகுமரியை சேர்ந்த பையனா, இங்க இருந்து சென்னை போலீஸ் கன்னியாகுமரிக்கு போய் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு வருது. இது ரொம்ப தேவையா? அந்த பையன் ஏதாவது குற்றம் பண்ணிருக்கானா? ஒருத்தவங்க அந்த மாதிரி செய்யறாங்க, அதை அவன் வீடியோ எடுத்திருக்கான், இது எவ்வளவு பெரிய தப்பா? அப்ப நீங்க காவல்துறையை எதுக்கு பயன்படுத்துறீங்க? இந்த மாதிரி உருப்படி இல்லாத விஷயத்துக்கெல்லாம் குச்சி மிட்டாய் விக்கிறவன், குருவி ரொட்டி விக்கிறவன், பஞ்சு மிட்டாய் விக்கிறவன், கிளி ஜோசியம் கொடுக்குறவன், இவனுக்கெல்லாம் நீங்க வந்து இது பண்றது, சோசியல் மீடியால போஸ்ட் போடுறவன், யூடியூப்ல பேசுறவன், இவனுக்கெல்லாம் நீங்க வந்து இது பண்ணிட்டு யாரெல்லாம் விட்டுறீங்க? கே நேரு இருக்காரு பாருங்க, இன்னைக்கு பேசியிருக்காரு பாருங்க. கே நேரு அவர்களோட தம்பியவே கொடூரமா கொலை பண்ணாங்க திருச்சியில. இப்ப வரைக்கும் அந்த கொலைகாரனை கண்டுபிடிக்க முடியலங்க. அடுத்ததா இப்ப காங்கிரஸ் நிர்வாகி ஒருத்தர், மாவட்ட தலைவர் ஒருத்தர், அவரையும் அதே மாதிரி கம்பியெல்லாம் கையெல்லாம் கையெல்லாம் கட்டி கொன்னாங்க. அவரை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. வேங்கை வயல்ல அந்த நீர்ல மலத்தை கலந்து 2 வருஷம் முடிஞ்சிருச்சு, 2 வருஷம் இப்ப போயிடுச்சு அந்த போன வாரத்துல. அது யாருன்னு இன்னும் உங்களால கண்டுபிடிக்க முடியல. நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்காரு பாருங்க, ஆளினால் அழகுராஜா, அவரோட தம்பி இப்ப வரைக்கும் இன்னும் எங்க இருக்காருன்னே தெரியல, அப்ஸ்காண்டு, இன்னும் கண்டுபிடிக்க முடியல, போலீஸ் தேடிக்கிட்டே இருக்கு. அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்க காவல்துறையை பயன்படுத்திக்கிட்டு, எவன் இந்த மாதிரி உப்பு பெறாத விஷயத்துக்கெல்லாம் காவல்துறை எங்க இருந்து கன்னியாகுமரிக்கு போ, நாகர்கோவிலுக்கு போ, கோயம்புத்தூருக்கு போ, இன்னும் சொல்ல போனா ஜான் ரவி அப்படிங்கிறவர் வந்து ஒரு பதிவு போட்டாருன்னு எது குஜராத்ல போய் கைது பண்ணிட்டு வராங்கங்க காவல்துறை. அப்போ காவல்துறை எந்த மாதிரி செயல்பட்டு இருக்கு? காவல்துறையோட செயல்பாடுகள் எதுல கவனத்தை வச்சிருக்கீங்க? கஸ்தூரி அவங்களுக்கு வந்து தனிப்படை, அத்தனை தனிப்படை போட்டு ஹைதராபாத்ல போய் கைது பண்ணிட்டு வரீங்க. எதுக்குங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்க? அப்போ காவல்துறையை வந்து நீங்க முழுக்க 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 ஆகாத ஒரு வேலைக்கும் உங்களோட அடியாள் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. திமுகவை திட்டுறானா, ஆட்சியை திட்டுறானா, அப்போ இப்படி அவனை போய் தூக்கிட்டு வா. அப்போ காவல்துறை ஆக்கப்பூர்வமான விஷயத்தை எப்படி செய்வாங்க? உண்மையா ஒரு பிரச்சனை நடக்குது, அங்க ஒரு பெண்ணுக்கு பாலியல் பலாத்காரம் நடக்குதுன்னா அங்க போய் என்ன பண்ணுவாங்க? எப்படி அவங்களுக்கு அங்க போய் பாதுகாப்பு கொடுப்பாங்க? இததான் நாங்க சொல்றோம், நிர்வாக திறனற்ற ஒரு அரசு, விமர்சனங்களை ஏத்துக்க தயாராக இல்லாத ஒரு சர்வாதிகார ஆட்சி.
பாசிச திமுக இது முழுக்க முழுக்க பாசிசம். என்னை பத்தி எவனும் தப்பா பேசிடக்கூடாது. ஆட்சியில அநியாயம் நடக்குதா? ஆமா நடக்கும் தான், நீ வாயை மூடிட்டு போ, ஓட்டுக்கு காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டி இல்ல, வாயை மூடிட்டு போ அப்படிங்கறதான் இங்க திமுக இருக்கிற நிர்வாகிகள் ஒவ்வொருத்தரோட ஆட்டிடியூடா இருக்கு. தப்பாலாம் நீ சொல்லக்கூடாது. அந்த அமைச்சர்கள்ல இருந்து எம்எல்ஏல இருந்து அவங்களோட பாடி லாங்குவேஜ பாருங்க. ஆமாங்க அப்படிதாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் சும்மா சொல்றாங்க. எப்படி நீங்க பொதுமக்கள் அணுகுறீங்க, பத்திரிகையாளர் அணுகுறீங்க? நீங்க அப்படியே உங்க ஆட்சியில பாலாறும் தேனாரும் ஓடுதா? பொதுமக்கள் தான் பொழப்பு இல்லாம வந்து வந்து கம்மின்னு சொல்றாங்களா? இல்ல நீங்க டெய்லி நியூஸ் பேப்பர் எடுங்க. இதான் அவங்க கீதா ஜீவன் சொன்னாங்களே, அந்த ஒரு மிகப்பெரிய அந்த அக்கா வந்து ஒரு பெரிய ஒரு விஞ்ஞானி. ஏன்னா ஒரு முட்டைக்கு மேல சீல் வச்சோம்னா மழை தண்ணியில ஊறி அந்த சாயம் முட்டைக்கு உள்ள போயிருமா. எப்பேற்பட்ட விஞ்ஞானி பாருங்க. அவங்க அழுகுன முட்டைக்கு சாக்கு, அழுகுன முட்டை உள்ள கருப்பா இருக்கும். அழுகுன முட்டையை சாப்பிடுற பச்சை பிள்ளைங்களுக்கு கொடுத்துப்புட்டு அதுக்கு இப்படி ஒரு சாக்கு சொல்ற நீங்க. இன்னைக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு நியூஸ் பேப்பர்ல, தமிழகத்துல வந்து முதலமைச்சர் ஒவ்வொரு பெண்களுக்கும் பாதுகாப்பு அரணா இருக்காரு அப்படின்னு சொல்லி. அந்த நியூஸ்க்கு அப்படியே கீழே பாத்தீங்கன்னா பூங்காவில் ஒரு பெண்ணுக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல்னு வருது. எவ்வளவு கேவலமா இருக்கு. நியூஸ் பேப்பர் எடுத்து டெய்லி இந்த திமுக நிர்வாகிகள் நியூஸ் பேப்பர் படிக்கிறாங்களேனே தெரியலங்க. நியூஸ் பேப்பர் எடுத்து ரவுண்ட் பண்ணுங்க, எந்தெந்த இடத்துல பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல், எங்கெங்கெல்லாம் பெண்களை வந்து வன்முறைகள் நடந்திருக்கு, பெண்களுக்கு எதிரான வன்முறை, எந்தெந்த ஏரியால வந்து வெட்டு குத்து நடந்திருக்கு, எந்தெந்த ஏரியால ரோட்ல ஓட ஓட விட்டு வெட்டியிருக்கான், எந்தெந்த ஏரியால நீதிமன்ற வாசல்லே வச்சு வெட்டுறாங்க, ஸ்கூலுக்குள்ள பூந்து கொல்றாங்க, என்னங்க நடக்குது தமிழ்நாட்டுல? ஆனா நீங்க என்ன சொல்லிக்கிட்டே இருக்கீங்க திரும்ப திரும்ப, அவங்க அற்புதமான ஆட்சி கொடுக்குறோம், அமோகமான ஆட்சி கொடுக்குறோம். கனிமொழி அக்கா சொல்றாங்க, இருமாப்புடன் சொல்கிறேன் 200க்கு மேல் வாங்குவோம். என்னங்க உங்களுக்கு இருமாப்பு? ஓட்டுக்கு காசு கொடுத்துருவேன்ற இருமாப்பா? முதல்வர் அவர் சொல்றாரு 200லாம் இல்ல, சேகர் பாபு 224 இல்ல 234 தாண்டிடுவோம். என்ன உங்களுக்கு கண்ணு முழிக்க முடியலையா? அப்போ நீங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு லோகத்துல திரிசங்கு சொர்க்கம் மாதிரி இருக்கிறீங்க. எனக்குன்னு ஒரு சொர்க்கத்தை அமைச்சுக்கிட்டு இதுதான் ஒரு இதுன்னு. இங்க களத்துல என்ன நடக்குது, மக்கள் என்ன அவஸ்தைப்படுறாங்க, எவ்வளவு வேதனையில இருக்காங்க, எவ்வளவு பிரச்சனையில இருக்காங்க உங்களுக்கு தெரியல. அப்ப மக்களோட பிரச்சனை என்னன்னே தெரியாம ஒரு ஆட்சி நடக்குது அப்படின்னா அது எவ்வளவு ஒரு அவலமான ஆட்சி. அப்போ நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இந்த ஆட்சி திருப்பி வந்துரும், சதி திட்டம் திட்டுறாங்களாம். என்ன சதி திட்டம்? நீங்க ஒண்ணுமே நடக்காம அப்படியே தமிழகம் அமைதி பூங்காவா இருந்து நாங்க ஏதோ ஒரு பிரச்சனை இல்லாததை சொல்றோம்னா நீங்க சதி திட்டம் தீட்டுறதுலாம். பிரச்சனை நடக்குது, பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னா நாங்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்றவங்களா? அதை சேகர் பாபு கூட சொல்றாரு, 3 மாசம் தமிழ்நாடு அமைதியா இருந்துச்சு, இந்த annamalai வந்தோன்னு பிரச்சனை ஆயிடுச்சு. இந்த 3 மாசமும் சேகர் பாபு அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு புள்ளி விவரத்தோட நியூஸ் பேப்பர்ல இருந்து எடுத்து கொடுக்க நாங்க தயார். சேகர் பாபு அவர்கள் ஒத்துக்க தயாரா? 3 மாசமும் எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு தமிழ்நாட்டுல.
அப்போ annamalai அவர்கள் தண்டன்ல இருந்ததுனால அவர் நீங்க சொல்ற பொய்யெல்லாம் அவர் வந்து புள்ளி விவரத்தோட பதில் கொடுத்துட்டு இருப்பாரு திருப்பி திருப்பி. அதனால பொதுமக்களுக்கு விஷயம் போய் சேர்ந்துச்சு. 3 மாசமும் நீங்க வந்து அப்படியே இதை வந்து அப்படியே இது மலைப்பாம்பு இதை முழுங்கின மாதிரி முழுங்கிட்டு அமைதியா இருந்தீங்க. அப்படியே அப்படியே உங்களுக்கு தகுந்த மீடியாவை வச்சுக்கிட்டு மக்களை அப்படியே தசை திருப்பிக்கிட்டு ஏதோ ஒரு டிபேட்டை நடத்திக்கிட்டு நீங்க அப்படியே பூசி முழுகிட்டு ஓடிட்டு இருந்தீங்க. annamalai அவர்கள் வந்தோன்னா அனல் பறக்க உங்களுக்கு நெத்தியில அடிச்ச மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாரு. annamalai அவர்கள் ட்வீட் போடலன்னா ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இன்டர்நெட்டுக்கு 1.5 கோடி கட்டலைன்ற விஷயம் யாருக்கா தெரிஞ்சிருக்குமா? அவர் புள்ளி விவரத்தோட வெளியே சொன்னதுக்கு அப்புறமே பொய்யாமொழி அவர்கள் என்ன சொல்றாரு, மகேஷ் பொய்யாமொழி, அவர் பேரை பாருங்க, மகேஷ் பொய்யாமொழியா, பொய்யாமொழின்னு பேரை வச்சுட்டு பொய்யாதான் பேசுறாரு. கிடையாது இல்லைங்க, அப்படிலாம் ஒரு விஷயமே கிடையாது, நாங்களே எல்லாம் கட்டிட்டோன்றாரு. இவர் சொன்னதுக்கு அப்புறம் அடுத்த நாள் சர்க்குலர் வருது, சீக்கிரமா அந்த பணத்தை கட்டுங்க, எங்கேயும் பெண்டிங் வச்சிருக்காதீங்கன்னு. அதையும் எடுத்து annamalai அவர்கள் போடுறாரு. ஏங்க இந்த வேலை உங்களுக்கு? அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பாக்குறதே கிடையாது. இங்க இருக்க இலாக்கா, ஒவ்வொரு இலாக்கா ஒரு அமைச்சர் கொடுத்துருக்குன்னா எந்த அமைச்சரும் அந்த இலாக்கா வேலையை பாக்குறதே கிடையாது. அறநிலையத்துறையில இருக்கிற சேகர் பாபு அவர்கள் பாத்தீங்கன்னா இங்க இந்த பொதுப்பணித்துறை, ரோடு, இந்த வடிகால், இதுக்கெல்லாம் வந்து நிப்பாரு அவரு. பொதுப்பணித்துறையில பாக்குற ஏவா வேலு அவர்கள் பாத்தீங்கன்னா வேற ஏதோ மக்கள் பிரச்சனை பொது பிரச்சனைனா அதுக்கு வந்து என்ன பதில் சொல்லிட்டு இருப்பாரு. சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு அவர்கள் பாத்தீங்கன்னா உதயநிதியின் உதய விழான்னு சொல்லிட்டு விழாவை கொண்டாட போயிட்டு இருப்பாரு. இன்னொருத்தர் தாமோ அன்பரசன் அவர்கள் பாத்தீங்கன்னா சுகாதாரத்துல ஒரு பிரச்சனைனா அதுக்கு வந்து நின்னு அவர் பதில் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப எதுக்கு அது அதுக்குன்னு ஒரு துறையை வச்சு அதுக்குன்னு ஒண்ணு பண்ணீங்கன்னா இது என்னது இந்த கூட்டாஞ்சோறுன்னு ஆக்குவாங்க பாருங்க பிள்ளைங்க, சோறு குழம்பு காய் எல்லாத்தையும் ஒன்னா போட்டு கடைசியில மோரையும் ஊத்தி ஒன்னா குழப்பி அடிக்கிற மாதிரி இங்க இருக்கிற அமைச்சரவையில இருந்து இவங்க இந்த இலாக்கால இருந்து யாரும் அவங்கவுங்க வெளியே பாக்கிறதே இல்லைங்க. எல்லாம் கூட்டாஞ்சோறு தான். எப்பா நீ வா, ஒன்னால முடியல நான் வந்து உனக்கு முட்டு கொடுக்குறேன், உனக்கு வந்து நான் முட்டு கொடுக்குறேன் அப்படின்னு முட்டு கொடுத்தே இந்த ஆட்சி ஓடிக்கிட்டு இருக்கு. மக்கள் எவ்வளவு கடுமையான அதிருப்தியில இருக்காங்க அப்படின்றத வந்து இந்த விருகம்பாக்கத்துல முதல்வர் அவர்களோட போஸ்டர்ல அந்த ஒரு மூதாட்டி வந்து நடந்துகிட்ட ஒரு விஷயமே இது ஒட்டுமொத்த மக்களோட வைத்தறிச்சல் அந்த பாட்டி எங்க செய்யறது. இப்படிதான் ஒவ்வொரு மக்களும் கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. பல பேர் அதை அப்படி வெளிப்படுத்துறதுல அந்த பாட்டி வெளிப்படுத்திட்டாங்க. அப்ப நீங்க அந்த பாட்டியாவும் அரெஸ்ட் பண்றதுக்கு தனிப்பட அமைச்சு கைது பண்ணிருவீங்களா பாட்டிய? அப்ப இது எப்பேற்பட்ட சர்வாதிகாரங்க இது? இதுதான் ஜனநாயக ஆட்சியா நீங்க? இதை வந்து annamalai அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இந்த கேஸை வாபஸ் வாங்கணும், அந்த பாட்டியையும் மேல எதுவும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது, அந்த பையனையும் வந்து இளைஞரையும் வந்து விடுவிக்கணும் இதுல இருந்து அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ நீங்க ஆட்சி நடத்துறதுக்கு தயவு செஞ்சு மக்களுக்கு என்ன பிரச்சனை, மக்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கறதுல கொஞ்சம் கவனம் செலுத்தினாங்கன்னா நல்லா இருக்கும். அதே போல ஏடிஎம்கே அதிமுக ஆட்சியில இருந்தப்போ முதல்வர் சொன்னாரு, ஏற்கனவே 2500 ரூபாய் தரேனாங்க, இன்னொரு 1500 ரூபாயை போட்டு 5000 ரூபாயா கொடுத்தா பரவாயில்லன்னாரு. கணக்குல புலி நம்ம முதல்வர். அப்படி 2500 1500 கூட்டினா 5000ன்னு சொல்லி சொன்னீங்களே, இந்த தடவை 1000 ரூபாய் கூட கிடையாது பொங்கலுக்கு. 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை, கரும்பு, அவ்வளவுதான் வாங்கிட்டு ஓடு. வெல்லம் கூட கிடையாது. ஏன்னா போன தடவை வெல்லம் கொடுத்ததானே வெள்ளத்துல பள்ளி இருந்துச்சு, வெள்ளம் மெல்ட் ஆகி ஓடிருச்சுன்னு வெள்ளத்துக்கு மெல்டிங் பாயிண்ட் என்ன தெரியுமா, மரணம் முட்டு கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு அவங்க. அதனால வெல்லம் கொடுத்தாதானே பிரச்சனை, சர்க்கரையை கொடு. சக்கரை பொங்கல்னு சக்கரை போட்டு வைப்பாங்கன்னு நினைச்சிட்டாங்க போல இருக்கு. இவங்கதான் தமிழர்களோட விடி வெள்ளின்னுங்கிறாங்க. நம்ம தமிழர்களோட பாரம்பரியம் என்ன, இன்னைக்கு சக்கரை பொங்கல்னு பேர் அதுக்கு, ஆனா வெல்லம் போட்டுதான் பொங்கல் வைப்போம்.
ஆனா இவங்க பொங்கல் அன்னைக்கு குடுக்கறது என்னன்னா வெள்ளை அரிசியும் சர்க்கரையும் கொடுக்குறாங்க, வெல்லம் கூட கிடையாது. ஆனா இதே எதிர்கட்சியா இருந்தா 5000 கொடுங்க, 10,000 கொடுங்க அப்படின்னு அப்படியே எகிரிக்கிட்டே போகும், ரேட் ஏற்றிக்கிட்டே போகும். ஆனா இவங்க ஆட்சியில இருந்தாங்கன்னா அதெல்லாம் எதுவும் செய்ய மாட்டாங்க. இருக்க இருக்க கழுதை தேஞ்சு கட்டருமான மாதிரி அப்படியே குறைச்சுக்கிட்டே வந்து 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 இந்த தடவை எதுவுமே கிடையாது, வெறும் அரிசி சர்க்கரை கரும்பு தான் அப்படின்ட்டாங்க. அப்போ இவங்களோட ஆட்சியில எதிர்கட்சியா இருந்தா இவங்க என்ன பேசுவாங்க, ஆளுங்கட்சியா இருந்தா என்ன பேசுவாங்க அப்படின்றத மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே இவங்களை எப்பவுமே எதிர்கட்சியா தான் உட்கார வைக்கணும் அப்படின்ற தெளிவு மக்களுக்கு வந்துரும். ஏன்னா முதல்வர் அவர்களே வந்து இந்த மாதிரி பெண்களுக்கான பிரச்சனைகளுக்கு அவரு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. எதிர்கட்சியா இருந்தப்ப நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தோம்னா பெண்களுக்குன்னு இந்த மாதிரி பாதுகாப்புக்கு, பெண்கள் பாதுகாப்புக்கு அப்படின்னே ஒரு தனி பிரிவு இது பண்ணி நாங்க வந்து ஸ்பெஷலா எல்லாம் பண்ணுவோம்னாரு. இப்ப யார் ஆட்சியில இருக்கான்னு தெரியல, ஒருவேளை அவர் தான் முதல்வருங்கிறதே மறந்துட்டாரா என்னன்றது தெரியல. அதனால தயவு செஞ்சு நீங்க உங்களோட அரசியல் பாலிடிக்ஸ் நீங்க இந்த மாதிரி என்னென்னமோ பண்ணுங்க. ஆனா பெண்கள் வெளியில வந்தாங்கன்னா அவங்களுக்கான பாதுகாப்பை வந்து உறுதி செய்ய வேண்டியது ஒரு அரசோட கடமை. எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்களும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான சைனு. இது வந்து பெண்களை வந்து கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாக்கும். நீங்க வந்து இந்த பிசிக்கலா அவங்க அசால்ட் பண்றது அப்படின்றது வந்து அது அவங்க ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா ஒரு வாரம் 10 நாள்ல ரெக்கவர் ஆயிடுவாங்க. ஆனா சைக்கலாஜிக்கலா அவங்க வந்து மீண்டு வர்றதுக்கு வருஷ கணக்குல ஆயிடும். ஒரு பெண்ணை வந்து பாலியல் ரீதியா வந்து இந்த மாதிரி துன்புறுத்துறது, கட்டாயப்படுத்துறது அப்படிங்கறதெல்லாம் பெண் எந்த வந்து எவ்வளவு ஒரு மாடர்னான லேடியா இருந்தாலும் சரி, அவங்கள வந்து அவங்களோட அனுமதி இல்லாம அவங்கள வந்து தொடர்றது அப்படின்றத வந்து எந்த ஒரு பெண்ணாலையும் ஏத்துக்கொள்ளவே முடியாது. அவங்க சைக்கலாஜிக்கலா பயங்கரமான ஒரு பெரிய டிராமாவுக்கு ஆளாயிடுவாங்க. இது நீ எதிர்காலத்துல இன்னும் ஒரு 5-6 வருஷத்துல கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த மேன் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாட்டோட பொருளாதார வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம் எதுன்னா மென் அண்ட் விமன் ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலா வந்து அந்த சொசைட்டிக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும். நீங்க இந்த மாதிரி தொடர்ந்து பெண்களை இது பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு வந்து பெண்கள் வந்து மிகப்பெரிய அளவுல பெண்களோட இது வந்து கான்ட்ரிபியூஷன் இல்லாமயே போயிடும். இது எவ்வளவு பெரிய இதை எடுத்து கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க பெண்கள். அதுவும் இந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு பிரஸ்டீஜியஸ் கேம்பஸ்ல வந்து எப்படிப்பட்ட இன்டெலெக்சுவல்ஸ் படிக்கிற இடம் அது. அப்ப அந்த பொண்ணு எவ்வளவு பெரிய அதிகாரியா வந்திருக்க வேண்டிய வர வேண்டிய பொண்ணு, அந்த பொண்ணு எப்படின்னா அவளோட கான்பிடன்ஸ் எந்த அளவுக்கு சிதைச்சு வச்சிருக்கீங்க நீங்க. அந்த பொண்ணு வெளியில வர்றதுக்கே பயப்படுற அளவுக்கு அவளை பத்தின தகவல் முத கொண்டு வெளியே கொடுத்து, இப்ப நீங்க இந்த எஃப்ஐஆர் லீக் ஆகாம இருந்துச்சுன்னா இவன் இங்க 9 வருஷத்துக்கு மேல இந்த கேம்பஸ்குள்ள போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கான். இப்ப எத்தனை பெண்களை வந்து இந்த மாதிரி சீரழிச்சிருப்பான். அப்ப இந்த தகவல் கான்பிடன்ஷியலா இருந்திருந்துச்சுன்னா இன்னும் எத்தனையோ பெண்கள் முன் வந்து தகவல் கொடுத்திருப்பாங்க. ஆனா இந்த ஒரு பெண்ணுக்கு இப்படி நடந்தப்போ ஆட்டோமேட்டிக்கா மத்த எல்லாரும் வாயை மூடிருப்பாங்க. ஐயோ இவளோடது பேரு எல்லாம் வெளியில வந்த மாதிரி நம்மளோடது வெளியே விட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம பேசாம வாயை மூடிட்டு இருப்போம். இதைத்தான் நீங்க விரும்புறீங்களா? இந்த மாதிரியான ஒரு ஆட்சி தான் நடக்கணுமா? ஒரு பெண்ணுக்கு எதிராக ஒரு பிரச்சனைனா எனக்கு இந்த பிரச்சனைன்னு வந்து வெளியே சொல்றதுக்கு கூட ஒரு உரிமை இல்லாத ஒரு நிலைமையிலையா நீங்க இன்னைக்கு ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க? கேட்டா ஒரு கொம்போட குறை சொல்ல முடியாத ஆட்சிங்கிறீங்க. ஒரு பெண்ணால ஐயோ என்னை ஒருத்தவன் கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு கூட உரிமை இல்லாத ஆட்சிங்க. தஞ்சாவூர்லயே தானே நடந்துச்சு.
தஞ்சாவூர்ல ஒரு பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்றாங்க. அந்த அம்மா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குது, கம்ப்ளைண்ட் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. எப்படிங்க அப்படி எடுத்துக்காம இருப்பீங்க? நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டு பொண்ணுன்னா ஒரு எவ்வளவு பெரிய மன உளைச்சல் அந்த பொண்ணுக்கு. அதோட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த பொண்ணுக்கு நீங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்கலன்னா அப்ப என்ன அர்த்தங்க அது? எதுக்கு இங்க காவல்துறை இருக்கு? என்ன இங்க சட்டம் ஒழுங்கு என்ன லட்சணமா இருக்கு? காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? முதல்வரோட கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. இப்ப முதல்வருக்கு இதெல்லாம் கேட்கலையா? கண்ணை கட்டிட்டு வாயை பொத்திட்டு காதை பொத்திட்டு உட்கார்ந்துருக்காரா முதல்வர்? உங்களுக்கு கீழே இருக்க அதிகாரிகள்லாம் ஆஹா ஐயா தேனாரும் பாலாரும் ஓடுது, பெண்கள்லாம் அமோகமா இருக்காங்க, நைட்டு 1 மணி 2 மணிக்கு கூட பெண்கள் அப்படியே ஓடி ஆடி தெருவுல விளையாடுறாங்க அப்படிலாம் சொல்லி நீங்க ஆட்சி தலைவர்கிட்ட முதல்வர்கிட்ட எல்லாம் தகவல் சொல்லிட்டு இருக்கீங்களா? நாட்டுல என்னன்னே நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்க ஒரு முதல்வர், இதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு இத்தனை அமைச்சர்கள், இத்தனை எம்எல்ஏக்கள், இதுக்கு கீழே எல்லாம் காசு கொடுத்து 200 ரூபாய் வாங்கிக்கிட்டு பதிவு போடுற ஊபிஸ்கள், இவங்களை வச்சா நீங்க ஆட்சியை முடிச்சிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? பொதுமக்களோட மக்கள் சக்தி என்னன்றதை இவங்க நிச்சயமா புரிஞ்சுக்கணும். மக்கள், அதுவும் பெண்கள் சக்தி என்னன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டுல ஒரு பெண் வந்து அந்த கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டானா அந்த குடும்பத்தையே ஓட்டு போட விட மாட்டான். யாரும் போடக்கூடாது திமுகக்குன்னு. அந்த மாதிரி பெண்களை கடுமையா நீங்க வந்து அதிருப்திக்கு ஆளாக்கிட்டு இருக்கீங்க. ஒரு லிப்ஸ்டிக் அடிச்ச பஸ்ஸை ஒண்ணு அனுப்பி விட்டு அதை விளையாடுறோம்னா அந்த பொண்ணுங்களுக்கு இங்க நிக்கிறாங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்ல 500 மீட்டர் தாண்டி போய் நிறுத்துறான். இங்க இருந்து ஓடுறாங்க அவ்வளவு லேடிஸ். அவங்க கேக்குறாங்க, உங்கள்கிட்ட நான் கேட்டமாடா, உங்கள்ட்ட காசு வேணாம்னு கேட்டமா, டிக்கெட் காசே வாங்கி தொலை, ஏன் எங்களை இப்படி டார்ச்சர் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த மாதிரி பண்றது பெண்களுக்கு எல்லாத்துக்கும் 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லி ஓட்ட வாங்கிட்டு தகுதி வாய்ந்த மகளிர் அப்படின்னு சொல்லி நீ குடும்ப தலைவியா இருக்கிறதுக்கு என்ன தகுதி வேண்டி கிடக்குது அப்படின்றத நீங்க தான் பிக்ஸ் பண்ணீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பெண்களுக்கு எதிராக நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அது இல்லாம இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கிற பாலியல் துன்புறுத்தல்கள்ங்கிறத பெண்கள் எந்த காலத்திலயும் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா வீட்லயும் நமக்கு பொம்பளை புள்ள இருக்கு, வெளியே போகுது, படிக்குது, வேலைக்கு போகுது, எல்லாம் நடக்குது. ஆனா இங்க இன்னைக்கு சிறுமிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்ல. அண்ணா நகர்ல ஒரு சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல்னு சொல்லி பேரண்ட்ஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த குழந்தையோட அம்மா அப்பா உட்கார வச்சு அடிக்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. எவ்வளவு பெரிய அநியாய அக்கிரமம் யோசிச்சு பாருங்க. அந்த பேரண்ட்ஸோட மனநிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நாளைக்கு இன்னொருத்தனுக்கு இந்த மாதிரி நடந்தா அவன் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பானா? அப்போ அந்த கேஸ் வந்து உயர் நீதிமன்றத்துல போயிட்டு அவங்க அப்ளை பண்றாங்க, எனக்கு சிபிஐக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு. இந்த தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போகுது அந்த கேஸ. இவ்வளவு லட்சம் செலவு பண்ணி, 40 லட்சம் 50 லட்சம் செலவு பண்ணி, எவன் அப்பா வீட்டு காசு எங்க வரி பணத்தை எடுத்து எங்க வீட்டு பொம்பளை பிள்ளைக்கு ஒரு அநியாயம் நடந்திருக்கு, அதுக்கு வந்து சிபிஐக்கு கொடுக்க கூடாதுன்னு இந்த தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது லட்ச லட்சமா செலவு பண்ணிக்கிட்டு. எதுக்குங்க போறீங்க? ஏன் அப்படி அப்பீல் பண்றீங்க? சிபிஐ வந்து விசாரிச்சுட்டு போறான், என்ன பிரச்சனை? எவன் தப்பு செய்யறானோ அவனை தானே மாட்டிப்பான். என்ன சிபிஐ வரக்கூடாது? உங்களுக்கு இந்த வரட்டு கௌரவம், வெத்தி வரட்டு கௌரவத்துக்கு தமிழ்நாடு மக்களை நீங்க பலி கொடுப்பீங்களா? எதுக்காக சிபிஐ வரக்கூடாதுன்னு சொல்றீங்க? இங்க எவன் இது பண்றானோ கோர்ட் எப்படி காரி துப்புச்சுவங்கள. தமிழகத்துக்கு மேல எங்களுக்கு நம்பிக்கையே இல்லைங்க. என்னங்க நடக்குது? எதுக்குங்க விக்டிமோட அம்மா அப்பாவை அடிக்கிறீங்கன்னு சொல்லி வேறு வேறு மாநிலத்துல இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரிகளை போட்டு விசாரிங்கிறாங்க. அப்ப தெரியுதா, இங்க தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கவங்களை போட்டா நீங்க எப்படி இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுவீங்க? நியாயம் கிடைக்காது.
எப்படி ஒரு அராஜகமான அநீதியான ஆட்சிங்க இது. அப்போ நாங்க இன்னைக்கு தெருமுக்குக்கு தெருமுக்குக்கு நின்று அந்த பெண்களுக்காக போராட்டம், இந்த பெண்ணுக்கு நீதி வேண்டிய ஆர்ப்பாட்டம். இன்னைக்கெல்லாம் நீங்க அதே மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அப்படின்னா கூட ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்கறது கிடையாது. நாங்க இன்னைக்கு என்ன பண்ணிருக்கோம்னா, அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டு வாசல்ல நின்று கண்கள்ல கருப்பு துணியை கட்டிட்டு எல்லா மகளிரும், நீங்க இன்னைக்கு நிறைய சோசியல் மீடியா பாத்தீங்கன்னா தெரியும், கட்சியிலேயே இல்லாத மகளிர் எங்களுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருந்தது. நாங்க நேற்று பதிவு போட்டிருந்தோம், இந்த மாதிரி இன்னைக்கு காலையில அந்த பெண்ணுக்காக நீதி வேண்டி அந்த பெண் பக்கம் நாங்க இருக்கிறோம், நீ தைரியமா இருமா, உனக்கு நீதி கிடைக்க நான் உங்க கூட இருக்கிறோம். நாங்க அந்த பொண்ணு யாரும் எதுவுமே எங்களுக்கு தெரியாது, ஆனா நாங்க எல்லாரும் அந்த பொண்ணு கூட துணையா இருக்கிறோம் அப்படின்றதுக்காக அந்த போஸ்ட் நாங்க போட்டோம். இன்னைக்கு நிறைய பேரு கட்சி சாராத மகளிர் அவங்க வீட்டு சின்ன சின்ன பிள்ளைங்களை முதற்கொண்டு நிக்க வச்சு கண்ணுல கருப்பு ரிப்பனை கட்டி அவங்கவுங்க வீட்டு வாசல்ல வந்து நின்று போட்டோ எடுத்து சோசியல் மீடியால போடுறாங்க. அப்போ மக்கள் புரட்சியா இது ஆரம்பிச்சிருச்சு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா ஒவ்வொரு ஆணும் வீட்டுல இருக்க ஒவ்வொரு பெண்ணும் இறங்கி தெருவுக்கு வருவாங்க. இது காலத்தோட கட்டாயம். ஏன்னா பெண் பிள்ளைகளோட பாதுகாப்பு அப்படிங்கறதுதான் இன்னைக்கு மோஸ்ட் பிரியாரிட்டியா இருக்க வேண்டியது. அப்படி இருக்கிறதுல நீங்க இவ்வளவு அலட்சியமும் இவ்வளவு ஆணவமும் இப்படி முட்டு கொடுத்துக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பொதுமக்கள் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்றது மட்டும் நீங்க நினைக்கவே வேணாம். இவங்களோட மிகப்பெரிய கனவு, அப்படியே பெரிய மெத்தனம், இருமாப்பு என்னென்னமோ நீங்க சொல்லிக்கோங்க. 2026ல இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை வந்து தமிழக மக்கள் கொடுப்பாங்க. வரலாறு காணாத தோல்வியை வந்து திமுக வந்து நிச்சயமா சந்திக்கும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல கருத்துக்களையும் பல தகவல்களையும் நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.